ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது கேளக்கியர் சித்தர் பற்றி இப்போ நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன். இப்போ ஃபோன் கால்ஸ் ஏகப்பட்டது வந்துட்டுருக்கு. நிறைய டவுட்ஸ் கேட்டுருக்கா எல்லாருக்கும் என்னால் முடிஞ்சதை நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அதாவது எப்பேற்பட்ட சந்தேகங்கள் அப்படின்னா, நைட்டி போட்டுட்டு பண்ணலாமா? நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவே போஸ்ட் பண்ணிட்டேன். என் Madurai Mala ன்னு போய் அதில் போய் நீங்கள் பாருங்களேன். இந்த மாதிரி தான் நைட்டியை போட்டுருண்டு இப்படி தான் நான் பூஜை சுவாமி எப்படி வச்சுருக்கேன் அது எல்லாமே அந்த வீடியோலேயே நான் கொடுத்துருக்கேன். நான் எப்படி ஜெபிக்கிறேங்கிறதையும் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால தயவு பண்ணி வருத்தப்பட வேண்டாம். தெய்வம் வந்துட்டு மனசை தான் பார்க்கும், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நீ என்ன ட்ரெஸ் போட்டுருக்கேங்கிறத தெய்வம் கண்டிப்பான முறையில் பார்க்கவே பார்க்காது. ஸோ அதனால உங்களுக்கு அந்த மாதிரி சந்தேகங்கள் வேண்டாம். எனக்கு உடம்பு முடியாது மாமி அப்படின்னாலுமே நான் இப்போ டியூட்டிக்கு போயின்னு இருக்கேன். பட் என்னால் ஆற்றுல இருக்கும்பொழுதே எனக்கு ஜஸ்ட் எல்லாத்தையும் புடவையெல்லாம் கட்டிக்கின்னு பண்ண முடியறதில்லை. இன்னும் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நைட்டி எல்லாத்தையும் மாற்றிட்டு திருப்பி எல்லாம் சாரி கட்டிட்டு உட்காந்துட்டு பண்ணணும் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். அதனால யாருமே வருத்தப்பட வேண்டாம். இன்னொன்று என்னென்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எழுந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முடியலைன்னா பரவாயில்ல, நீங்கள் சூரிய உதயம் அஸ்தமனம் கணக்கு வச்சுக்கோங்க. 4:45லேருந்து 5:45லேருந்து 6:15 கணக்கு, சூரியன் உதயம் அந்த கணக்கு நீங்கள் வச்சுக்கோங்க, நல்லது. இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, இந்த முருகனை வேண்ட வாழ்க்கை அவர் சீக்கிரம் வருவார் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பேச்சு இப்போ இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், அதெல்லாம் திருப்புகழ், அதெல்லாம் சுவாமி ஓம் சரவணபவ, அதெல்லாம் கொஞ்சம் ஆற்றுல டைம் கிடைக்கும் போது நீங்கள் சொல்லுங்கோ. அதுவும் கேட்டால் அதுக்கு இதுதான் பதில். அதையும் நீங்கள் கொஞ்சம் நன்னா சொல்லுங்க. அதெல்லாம் சொல்ல முடியலன்னா இதில் மொபைலில் போட்டு கேளுங்கோ, அது கேட்டாலே நல்லது. இன்னும் என்னன்னாக்கா, மாமி இந்த மாதிரி நான் ஆற்றுல எங்கள் ஆத்துக்காரரோட இருக்கலாமா, இந்த கேள்வியும் நிறைய வருது. தயவு பண்ணி நான் ஆத்துக்காரரை காய போடாதீங்கோ அப்படின்னு ஒரு வீடியோவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த கேள்வி மடப்புரங்கோயிலுக்கு போகிறவாளே நிறைய பேர் கேட்டிருக்கா. பூஜை பண்ணுறேன், வாராகி பூஜை பண்ணுறேன் நிறைய பேர் கேட்டிருக்கா. தயவு பண்ணி சண்டை வேண்டாம். ஆற்றுல என்ன சொல்லுவோம், அப்புறம் இந்த சித்தர் வேண்டியதுக்கு அப்புறம் சண்டை வந்துடுத்து அப்படிம்பா. இது வந்துட்டு நம்மளா உண்டாக்கிக்கிறதுப்பா. காலங்காத்தால அழகாக குளிச்சுட்டு நீங்கள் அவ வேலையை ஆரம்பிச்சிருங்க. ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பான முறையில் தலைக்கு குளிக்க வேண்டும். இந்த தருணத்தில் தான் சொல்கிறேன் நான், கண்டிப்பாக தலை குளிக்கணும். ஜென்ரலாக நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன், உடம்பு முடியலன்னா தலை குளிக்க வேண்டாம், உடம்புக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க பரவாயில்லன்னு நான் சொல்லியிருக்கேன். பட் இந்த மாதிரி தருணங்களில் மேபி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இது 100% நீங்கள் தலைக்கு தான் குளிக்கணும். குளிச்சுட்டு மஞ்சள் வெள்ளம் லைட்டாக மஞ்சளை தெளிச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இதை ஆரம்பிச்சிடலாம் அழகாக. இவரோட நாமாவை ஜெபிக்கிறதுக்கு நீங்கள் ஆரம்பிச்சிருங்கோ. ஸ்பெஷலி என்னன்னாக்கா, உங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்கிறது கிடையாது, வெறும் தலைக்கு குளிச்சாலே போதும். இன்னும் ஒன்று, மட்டன் இந்த மாதிரி நான்வெஜ் கூட்டலாமா, அதுவும் நீங்கள் கேட்டிருக்கீங்க. நான்வெஜ்ஜு தயவு செய்து பிளாது அவாய்ட் பண்ணிடுங்கோ, கூட்டப்பாங்கில்லை.
நான்வெஜ் வேண்டாம். நான்வெஜ் நான் உண்டாக்கி தரேன் மாமி, எங்கள் ஆற்றுல எல்லாரும் சாப்பிட்டு தான் ஆவா அப்படின்னு சொல்கிறோம். அவளுக்காக நீங்கள் உண்டாக்கி கொடுங்கோ, நான் வேண்டான்னு சொல்லலை. பட் நான்வெஜ் பிரத்யட்சமாக நீங்கள் கூட்ட வேண்டாம், நீங்கள் சாப்பிட வேண்டாம். நான் முடிச்சுட்டேன் மாமி, முடிச்சுட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன், நான் சாப்பிட்டுட்டேன்லாம் நிறைய பேர் சொன்னா. சாப்பிட்டுட்டா பரவாயில்ல, பட் சாப்பிட பாங்கில்லை. நம்ம நான்வெஜ் சாப்பிட்டாச்சுன்னா அன்னைக்கு நம்ம பண்ணின பலன் எல்லாம் போயிடும்பா அதில். ஸோ அதனால உண்டாக்கி கொடுங்கோ, நம்ம நேரம் நம்ம ஆற்றுல இருக்கோம், நம்ம தான் பண்ணணும்னா அது தவறு இல்லை. அதே மாதிரி டம்ளரில் இந்த மாதிரி தண்ணியை வைக்கிறதுக்கு வெள்ளம் வைக்க மறக்க வேண்டாம். 2 ஏலக்காவையோ ஒரு ஏலக்காய் லைட்டாக பச்சைக்கற்பூரத்தை அப்படி தூவி விடுங்கோ. அந்த மனத்துக்கு தெய்வம் எல்லாமே ஆற்றுக்கு வரும். இனி ஒன்று என்னன்னா, எந்த ஒரு புதுசான ஒரு பூஜை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டாமல் வணங்கப்படாது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக வேணும். குலதெய்வத்துக்கு இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு 11 ரூபா காசை எடுத்து வச்சுட்டோ நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிங்கோ. இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் எல்லாருக்குமே வருதுப்பா. இது எல்லாத்தையும் நான் முடிஞ்ச வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டே தான் இருக்கேன். அதனால் எனக்கு நீங்கள் யாருமே ஃபோன் பண்ணப்படாதுன்னு நான் அதனால தான் நம்பரே நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் இதுக்கப்புறமாவும் உங்களுக்கு டவுட்ஸ் எதாவது இருந்தால் நீங்கள் 100% கேட்கலாம். ஸோ ஓரளவுக்கு இப்போதைக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கேளுங்க. இப்போ கூட 5 நிமிஷம் முன்னாடி ஒருத்தர் பேசினான், எப்படி ஆரம்பிக்கிறது மாமி, எத்தனை நாள் பண்ணுறது, இப்போ ஆரம்பிச்சுட்டா எவ்வளோ நாள் பண்ண முடியும், உங்களால் எவ்வளோ நாளைக்கு முடியுமோ அவ்வளோ நாளைக்கு பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். பட்டர்ஃப்ளை வந்ததோ வரலையோ கவலை வேண்டாம். எங்கள் ஆற்றுல நான் சொல்ல இந்த மாதிரி ஆரஞ்சு வித் பிளாக் தான் வந்தது, வெள்ளை வரலை. ஆரஞ்சு வித் பிளாக் தான் சித்தர். அந்த மாதிரி நம்ம மனசில் ஒரு நம்பிக்கை தான் வாழ்க்கைப்பா. அப்படி நம்பிக்கையாக இருங்கோ, எல்லாருக்குமே நல்லது நடக்கும், வருத்தப்படாதீங்க. ஓம் கேளக்கியர் சித்தரே நமோ.